Pammal தெற்கு பகுதி தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மறைந்த டாக்டர் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து அன்னதானம் வழங்கினர். சென்னை அடுத்த பம்மல் தெற்கு பகுதி தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மறைந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு பம்மல் கிருஷ்ணா நகர் அருகே மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் மற்றும் மாவட்ட செயலாளர் அறிவானந்தம் தலைமையில் மறைந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். இதனைத் தொடர்ந்து இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. உடன் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பம்மல் தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள் T S Kumar, K Jegatheesan, T Devi, A R K Arun, V Javed Ahmed உட்பட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அது கொஞ்சம் வாங்க, சாப்பாடு சாப்பாடு போடு வாங்க. தட்டு எடுப்பா, தட்டு எடுப்பா, தட்டு பிளேட் எடுப்பா. சாமி தட்டு பிளேட் பிரிச்சு வச்சிருப்பா. பரவாயில்ல பரவாயில்ல, கொடு கொடு, பிரிச்சு வச்சுதான் கொடு.
ஐடி விங் நீங்க எடுங்க. கேமரா உள்ள உள்ள வந்தீங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது.
Okay okay okay.
I T wing.
Okay.
அந்த பக்கம், அந்த பக்கம் போனா போகாதீங்க, உள்ள போகாதீங்க. முன்னாடியே அவங்க முன்னாடியே வந்து நிற்கணும். ஃப்ரேம் செட் பண்ணியாச்சு. அப்புறம் அடுத்து அதில் எடுத்துக்கலாம் இருங்க. அவங்க தேவி அவங்கள மட்டும்
அண்ணே விடுங்க அண்ணே.
போடுங்க.
கொஞ்சம் பின்னாடி நிக்கல ஐயா, இன்னும் கொஞ்சம் பின்னாடி. போட்டோ மறைக்குது, போட்டோ.
அப்படியே நானும்.
ஓகே.